ஆக்ஸ்போர்டுக்கு போகும் பெரியார், உலகமயமாகும் பெரியார். ஆனால் ஆக்சுவல் ஃபேக்ட் என்னென்னா, அங்கே ஒரு காலேஜ் இருக்குது. ஆக்சுவலி Oxford அப்படின்றது ஒரு முப்பத்தஞ்சு காலேஜுக்கும் மேற்பட்ட ஒரு காலேஜினுடைய ஒரு ஃபெடரேஷன் தான் Oxford பல்கலைக்கழகம். அதில் ஒரு காலேஜினுடைய பேர் வந்து செயின்ட் ஆண்டனிஸ் காலேஜ் அப்படின்ற ஒரு காலேஜ். அந்த காலேஜில் உள்ள ஒரு டிபார்ட்மெண்ட் ஏஷியன் ஸ்டடீஸ் அப்படின்ற ஒரு டிபார்ட்மெண்ட் வந்து இதை நடத்துகிறாங்க. அந்த டிபார்ட்மெண்ட்டில் உள்ள ரெண்டு பேர், அங்கே இருக்கிற ரெண்டு ப்ரொஃபஸர்ஸ் இதை நடத்துகிறாங்க. நாலாம் தேதி காலையில் இந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூவ்மெண்ட் அதை பற்றி பேச போகிறாங்க. அன்னைக்கு சாயங்காலம் அஞ்சரை மணிக்கு நம்ம சிஎம் வந்து அதுக்கு வந்து நன்றியுரை நன்றியுரை சொல்லி பேச போகிறாரு.
தெரிவிக்க போகிறாரு
இதுதான் மொத்த ஈவெண்ட். இப்போது அந்த வெப்சைட்டில் இந்த மாதிரி பெரியார் அப்படின்ற ஒருத்தருக்கு நாங்கள் படம் திறக்கிறோம் அப்படின்ற மாதிரியோ, இன்னும் சொல்ல போனால் பெரியார் என்ற பேரே அங்கே இல்லை, ஈவெண்ட்டில் கிடையாது.
அந்த ஈவெண்ட்டில். ஓகே
ஈவெண்ட்டில் பெரியார் அப்படின்ற ஆளுடைய பேரே கிடையாது. ஆனால் சிஎம்மோட பேர் இருக்குது.
ஓகே.
அப்போ சிஎம்மோட பேரை போட்டவங்க இது ஏன் போடலை அப்படின்னா, Oxford இதை நடத்தலை,
அப்போ Oxfordல பெரியார் இருப்பாங்க.
Oxfordல பண்ணலை. இவங்க என்ன பண்ணுவாங்க நான் சொல்கிறேன், அங்கே ஈவேராவுடைய படத்தை கொண்டு அங்கே வச்சு அதுக்கு நம்ம சிஎம் ஐயா மாலை போடுவார், அங்கே மக்கள்லாம் மாலை போட்டு அதை ஃபோட்டோ எடுத்து போடுவாங்க.
ஓகே
ஆனால் இவங்க அந்த ஃபோட்டோவை கொண்டு போய் Oxfordல வைக்கிறதுக்கும் Oxford பெரியாருடைய ஃபோட்டோவை கொண்டு அவங்க அன்வைல் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இது வேற, இது வேற.
ஓகே
ஆனால் நடக்க போகிறது என்ன, இவங்க கொண்டு பண்ண போகிறாங்க.
ஓகே.
இவங்க ஒரு ஹாலை புக் பண்ணி அங்கே ஒரு கான்ஃபரன்ஸ் நடத்துகிறாங்க. அந்த கான்ஃபரன்ஸுக்கு இந்த படத்தை கொண்டு வச்சு இதை எடுத்து போட போகிறாங்க.